பிரான்சில் கடுமையான வெப்பநிலையில் மக்கள் எதிர்கொள்ள நேரிடும் என வானிலை ஆய்வு நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த வாரம் முழுவதும் நாடு முழுவதும் வறண்ட மற்றும் பிரகாசமான வானிலை காணப்படும். வார இறுதி நெருங்கும் போது அட்லாண்டிக் பெருங்கடலில் ஒரு குறைந்த அழுத்த அமைப்பு நகரும். இது நாட்டின் தெற்கு மற்றும் மேற்கில் இருந்து மிகவும் வெப்பமான காலநிலைக்கு வழிவகுக்கும். பின்னர் பல பகுதிகளில் வெப்பநிலை வெப்ப அலை வரம்புகளை எட்டும். உள்ளூர் அளவில் அதிகபட்சம் 40 பாகையை நெருங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரவுகள் ஒப்பீட்டளவில் குளிராக இருக்கும். அதே வேளையில் நாளுக்கு நாள் வெப்பநிலை அதிகரிக்கும். இதனால் இன்று பிற்பகலில் மத்திய பகுதிகளில் 30 பாகை வெப்பநிலை நெருங்கும். அதே நேரத்தில் தென்மேற்கு பகுதிகளிலும் மத்திய தரைக்கடல் தெற்கிலும் இந்த அதிக வெப்ப வரம்பு தொடர்ந்து அதிகமாக இருக்கும். அங்கு 34 தொடக்கம் 35 பாகை உச்சநிலைகள் உள்ளூரில் பதிவு செய்யப்படும். வடக்கு மற்றும் தெற்கில் நிழல் இல்லாமல் பெரும்பாலும் சூரியன் நேரங்களில் பிரகாசிக்கும். இந்த நாட்களில் சில பகுதிகளில் வெப்ப அலை வரம்புகளை அடையலாம். மற்ற இடங்களில் 25 முதல் 30 பாகை வரை வெப்பநிலை எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வெப்ப அலை பாரிஸ் உட்பட வடக்கு பகுதிகளை அடையும். பாரிஸில் 40 பாகை வரை வெப்பநிலையை எதிர்பார்க்க முடியும். எனினும் இந்த பருவத்தின் முதல் வெப்ப அலையின் சரியான தீவிரம் மற்றும் கால அளவு இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை.